Welcome to CL teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் TNTET paper 1 2022இல் நடந்த தமிழ் கொஸ்டின் பார்க்கலாம். இந்த கொஸ்டின் வந்து 17ஆம் தேதி காலையில் நடந்த கொஸ்டின். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்லாட்டம், ஐந்தாங்கல் போன்ற ஆட்டங்கள் விளையாடப்படும் நாடுகளுள் ஒன்று பர்மா. B answer. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றுத என்று மத்தளத்தை பற்றி கூறும் நூல் நாச்சியார் திருமொழி. C answer. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு 1856. B answer. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். B answer. Data scientist என்ற சொல்லுக்கு பொருள் மென்பொருள் அறிவியலாளர். D answer. எனக்கு வயிறு வலித்து கற்கண்டு சாப்பிட்டு மயங்கி விழுந்தேன். இதில் உயிர் தொடர் குற்றியலுகரம் எது? வயிறு. B answer. திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை தம் பாடலில் வைத்தவர் ஔவையார். A answer. பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். A answer. Salim அலியின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் சிட்டுக்குருவிகளின் வீழ்ச்சி. B answer. வண்டு என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி பூ. B answer. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. B answer. மரங்கொத்தி பறவை மரத்தை நொறுக்கி எத்தனை முறை கொத்தும்? 20 முறை. B answer. ஒவ்வொரு குறட்பாவும் ஈரடியால் ஆகிய வெண்பா. C answer. பகுபத உறுப்புகளின் வகை 6 வகை. A answer. ஆன்ற குடி என்பதன் பொருள் தாழ்ந்த குடி. D answer. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. C answer. காய்மணி வினைத்தொகை. C answer. Chola நாடு எதற்கு பெயர் பெற்றது? சோறுடைத்து. B answer. தடதடவென இரட்டை கிளவி எவ்வகை குறிப்பு? விரைவு குறிப்பு. C answer. உலக கதை சொல்லல் நாள் கடைபிடிக்கப்படுவது மார்ச் 20. A answer. திருக்குறளில் அமைந்துள்ள இயல்களின் எண்ணிக்கை 9. C answer. பரணிக்கோர் செயங்கொண்டார் என செயங்கொண்டாரை புகழ்ந்து பாடிய புலவர் பலபட்டடை சொக்கநாதர். C answer. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவது தளை. B answer. உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது டேஸ் அணி. உருவக அணி. C answer.
அயோத்திதாச பண்டிதரின் இயற்பெயர் காத்தவராயன். D answer. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் அயோத்திதாச பண்டிதர். C answer. தாய்மொழி ஆதித்தமிழ் மொழி என புலப்படுத்திய அகழ்வாயிடம் கீழடி. B answer. இரவும் பகலும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணுவமை. C answer. அகர வரிசையில் அமைந்த சரியான விடையை காண்க. புதுமை, பெண்கள், பையன், போக்குவரத்து. C answer. பின்வருவனவற்றுள் வல்லினம் மிகா இடம் எது? உம்மைத்தொகை. D answer.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.